கற்பு தமிழ் சமுதாயத்தில் பல விவாதங்களுக்கு களம் அமைத்து கொடுத்த ஒரு கருத்துதான் கற்பு. ஒரு பெண் தனக்கு உரிமை உடையவனோடு மட்டுமே உண்மையாக இருப்பது என்பதுதான் கற்பு என பிற்கால கட்டத்தில் கதை கட்டப்பட்டது. இப்பொழுதும் அதுதான் வழக்கத்திலும் புழக்கத்திலும் இருக்கிறது. உண்மையிலேயே கற்பு என்றால் என்ன? கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும் உரித்தான ஒன்றா, இல்லை ஆண் பெண் என இரண்டு பேருக்குமே பொதுவான ஒன்றா? முதலில் கற்பு என்றால் அதனுடைய பொருள் என்ன? கற்பு எனப்படும் ஒற்றை வார்த்தையின் மூலமாக எப்படி பெண்கள் மீது ஆணாதிக்க சமூகம் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினார்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். கற்பு பொதுவாக கற்பு என்றதுமே நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெண் ஒரு ஆணுக்கு உண்மையாக இருந்து அவங்கள மட்டுமே கடைசி வரையும் நேசித்துக் கொண்டிருப்பதே தான் கற்பு என்று நினைச்சுக்கிறோம். ஆனால் தொல்காப்பியத்துல கற்பு என்பதற்கு வேறு ஒரு பொருளுமே இருக்கிறது. தமிழில் கற்பு என்றால் கற்பிக்கப்படுவது அல்லது கல்வி என்பதுதான் நேரடியான பொருள். இதற்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சங்க இலக்கியத்தில் வடமொழி எழுதா கற்பு என்று குறிப்பிடப்படுகிறது. இதன் அர்த்தம் எழுத்து வடிவம் இல்லாத மொழி என்று பொருள். இந்த இடத்துல கற்பு என்பது மொழியாகத்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அடுத்ததாக தமிழின் மூத்த இலக்கண நூலான தொல்காப்பியம் கற்பெனப்படுவது பிறர் நெஞ்சு புகாமை என்று கற்புக்கு வரையறை சொல்கிறது. இதில் உடல் ஒரு பொருட்டாகவே வந்து அவங்க குறிப்பிடவே இல்லை. அடுத்ததாக ஔவையார் தன்னுடைய கொன்றை வேந்தனில் கற்பெனப்படுவது சொற்திறம் பாமை என்கின்றார். அவர் கூறுவதற்கும் உடம்புக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை. இரண்டு வரையறைகளுமே மன உறுதியோடு மட்டுமே தொடர்புடைய ஒன்றாக இருந்தது. அப்போ கற்பு என்பது எங்குமே உடலோடு தொடர்புடைய ஒன்றாக கூறப்படவில்லையா, பெண்ணின் ஒழுக்கமாக கூறப்படவில்லையா என்று கேட்டால், கற்பு காமத்தோடு தொடர்புடைய ஒன்றாகவும் பெண்ணுக்கு உரிதான ஒரு ஒழுக்கமாகவும் தொல்காப்பியத்திலே கூறப்பட்டுள்ளது. பெண்ணின் மாண்புகளை பற்றி கூறும் tholkapiyar என்ன சொல்றாரு அப்படின்னா, கற்பும் காமமும் நாற்பால் ஒழுக்கமும் மெல்லியர் பொறையும் நிறையும் வல்லிதின் விருந்து புறந்தருளும் சுற்றமும் ஓம்பலும் பிறவும் என்ன கிழவோள் மாண்புகள் அப்படின்னு பெண்ணின் கற்பை பற்றி tholkapiyar பாடல்ல சொல்லியிருக்கிறாரு. இதுல பெண்கள் கற்போடு இருக்க வேண்டும் என்று tholkapiyar சொல்லிவிட்டாரே, அப்ப அதுதான் உண்மையான பொருளா என்று கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஏனென்றால் tholkapiyar கூறிய கற்புக்கும் இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய கற்புக்கும் பல வகையான மாறுபாடுகள் உள்ளது. tholkapiyar காமத்துக்கு பின்பு வருவதுதான் கற்பு என்று குறிப்பிடுகிறார். இந்த ஒரு வரி நமக்கு சரியான ஒன்றாக இருக்கும். இதை பற்றி இப்ப தெளிவாக பார்க்கலாம். தொல்காப்பியத்துல களவியல் என்று ஒரு இயல் இருப்பதை போலவே கற்பியல் எனப்படும் ஒரு இயலுமே இருக்கிறது. இந்த இயல்ல ஆண் பெண் உறவுகளை பற்றி பேசவில்லை, உடலுறவு தொடர்பான செய்திகளை களவியலே கூறிட்டாரு. களவியல் என்பது திருமணத்திற்கு முன்பு தலைவனும் தலைவியும் தனித்திருப்பது தொடர்பானது. இதற்கு மாறாக ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் நடந்த பின்னர் நிகழும் சம்பவங்களையே கற்பியல் என tholkapiyar கூறுகிறார். அதாவது திருமணத்திற்கு பின்னர் தனது தேவைகளுக்காக தலைவன் தலைவியை விட்டு பிரிவது கற்பியல் என கூறப்படுகிறது. படிப்பு, பணம், பணி இப்படி எது வேணுமானாலும் எடுத்துக்கலாம். கணவனின் பிற பெண்களுடனான தொடர்பினால் தலைவி கொள்ளும் ஊடலையும் கற்பியல் காட்டுகிறது. அப்படி என்றால் இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது tholkapiyar காலகட்டத்தில் கற்பு என்பது திருமணத்தையே குறிக்கிறது. அடுத்ததாக தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருமே வந்து திருமணத்தை தான் கற்பு என்று கூறுகிறார். நச்சினார்க்கினியார் களவு மேற்கொள்ளும் அனைவருமே கட்டாயம் கற்பு மேற்கொள்ள வேண்டும் என்கின்றார். அதாவது உறவு கொள்ளக்கூடிய காதலிப்பவர்கள் அனைவருமே கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அவர் சொல்லுகிறார். இந்த விளக்கங்கள் மூலமாக திருமணத்திற்கு முன்பு ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதற்கு அன்றைய சமூகத்தில் தடைகள் எதுவுமே இல்லை என்பதை இதன் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த செய்தி நாம் இன்று எதை நம்முடைய பண்பாடு என கூறிக்கொண்டு இருக்கிறோமோ அதற்கு நேர் எதிரான ஒன்றுதான் நச்சினிக்கினியாரின் கருத்து. நச்சினிக்கினியார் கற்பை பற்றி என்ன கூறுகிறார் அப்படின்னா, கற்பெனப்படுவது கரணமோடு புனர கொளரக்குரிய மரபிற் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினோர் கொடுப்ப கொள் வதுமே என்று கூ இந்த இடத்துல இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, களவுக்கு பிறகு தலைவன் தலைவி ஆகியோரின் பெற்றோர்கள் கூடி இருவரையும் திருமணம் செய்து வைத்ததே கற்பு என அவர் கூறுகிறார். ஆக மொத்தத்துல சங்க காலகட்டத்துல கற்பு என்பது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும், கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும், மொழியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இருந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் கற்பு என்பது பெண்களின் மீது திணிக்கப்பட்டு பெண்களின் உண்மை தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கற்பு எனப்படும் வார்த்தை என்றைக்கு நடைமுறை வந்தது அப்படின்னா, அது கண்ணகியினுடைய காலகட்டத்திலே வந்தது. கற்பு கடம் பூண்ட கண்ணகி தெய்வம் என்று இளங்கோவடிகள் எப்ப எழுதினாரோ அந்த சமயத்திலேயே பத்தினி தன்மையை தெய்வ நிலைக்கு எடுத்து சென்று விட்டார் இளங்கோவடிகள். அதன் பிறகுதான் கற்பு குறித்த பேச்சுகள் தமிழ் சமுதாயத்துல அதிகமாகவும் ஆனது. கற்பு பற்றின சிந்தனைகள் தமிழகத்தில் நாளுக்கு நாள் ஆதிக்கம் செலுத்த silapathikaram த்திற்கு பின் வந்த பல நூல்கள் கற்பை பற்றி அதிகமாக பாடியது. அதில் மிகவும் முக்கியமான ஒரு குறிப்பிடத்தக்க நூல் அப்படின்னா அது கம்பராமாயணம். அறத்தை நிலைநாட்ட ராமன் பிறந்தான் என்று சொல்லக்கூடிய ராமாயணத்தில் அறத்திற்கு அடுத்தபடியாக அதிகம் போற்றப்படும் பண்பாக இருப்பது கற்புதான். கற்பு ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பாக நிற்கக்கூடியது, அவளை எந்த ஆபத்திலிருந்தும் காக்கக்கூடியது கற்பு என்று கம்பராமாயணத்துல அதிகமாக பாடியிருப்பாங்க. பிற்கால கட்டத்துல எழுதிய இந்த கம்பராமாயணத்துல கற்பை பற்றி கம்பர் எந்த அளவுக்கு எழுதியிருப்பார் அப்படின்னா, திட்டி என்பது கண்களினாலேயே விஷத்தை உமிழக்கூடிய ஒரு வகையான பாம்பு. அந்த பாம்பின் விஷம் எப்படியோ அது போலவே ஒரு பெண்ணுக்கு கற்பும் என கம்பர் கூறுகிறார். இப்படி silapathikaram த்திற்கு பிறகு பல இலக்கியங்கள்ல இந்த கற்பை பற்றியுமே பல இடத்துல பாடியிருக்காங்க. இந்த கற்பு என்ற கருத்தாக்கம் கற்பழிப்பு என்ற கருத்தாக்கத்திற்கும் வழி செய்தது. ஒரு ஆண் ஒழுக்கம் தவறிய நிகழ்வை அதனால் பாதிக்கப்பட்ட பெண் கற்பினை தவறவிட்ட நிகழ்வாக தமிழ் சமுதாயம் பதிவு செய்தது. தமிழக பத்திரிகைகள் எல்லாம் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, பெண் கற்பழிப்பு என்று பெரிய எழுத்துக்கள்ல செய்தி போடுவாங்க. இந்த வார்த்தை பெண்களை தாழ்த்தி பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தையாகத்தான் இருந்தது. இலங்கையில விடுதலை புலிகள் ஆட்சி பண்ண சமயத்துல அவங்க இந்த மாதிரியான வார்த்தையை தவிர்த்து விட்டு வன்புணர்வு, வல்லுறவு போன்ற வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகுதான் தமிழ்நாட்டிலுமே இந்த மாதிரியான வார்த்தைகள் இன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்தி வர்றாங்க. tholkapiyar கற்பு என்றால் அதை கல்வி என்று கூறியிருந்தார் என நம்ம பார்த்தோம். தொல்காப்பியருக்கு பிறகு அந்த செய்தியை ஆணித்தரமாக கூறிய ஒரு நபர் யாருன்னா அது சம்பந்தர் தான். அவர் கற்பழிப்பு பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண் அகத்து எழில் சாக்கிய பேய் அமன் தென்னர் கற்பழிக்க திருவுள்ளமே என்று அவர் சொல்லுகிறார். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னா, சமணர்களின் பெண்களுக்கு கல்வி வழக்கம் இருந்தது, அதனை அழிக்க வேண்டும் என்று சம்பந்தர் கூறுகிறார். அதாவது கல்வியை ஒருத்தங்களிலிருந்து அழிக்கிறது தான் அன்றைய காலகட்டத்துல கற்பழிப்பு என்று இலக்கியங்கள்ல பாடியிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்துல அந்த வார்த்தையை முற்றிலுமாக மாற்றி பெண்களுக்கே உரிதான ஒரு வார்த்தையாக அந்த வார்த்தையை மாத்தி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே கற்பழிப்பு என்றால் அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, கல்வியை அவர்களிடத்திலிருந்து அளிப்பது என்பதுதான் உண்மையான வார்த்தை. இதையும் தாண்டி இந்த கற்பு எனப்படும் வார்த்தையை பெண்கள் மீது திணித்து பெண்களை எந்த அளவுக்கு மட்டம் தட்டுனாங்க அப்படின்னா, கற்புடைய பெண் சொன்னதும் மழை பெய்யும், வாழை மரம் எரியும் போன்ற பல கருத்துக்களை முன் வச்சாங்க. நாம் நம்முடைய சமூக பெண்களை வந்து நம்ம சடங்குக்கு தான் உள்ளாக்குறோம். யார் வீட்டுல வந்து மனைவி சொன்னதும் மழை பெய்தது, யாருடைய அம்மா வாழை மரத்தில் அடுப்பெரித்தார்கள், இலங்கையில வந்து சிங்கள படையால் வன்புணர்வு செய்யப்பட்ட நம்முடைய அன்பு சகோதரிகளின் கற்பு திறம் இல்லாமலே இருந்தாங்க. இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் வந்து யாரிடத்திலுமே பதில் இருக்காது. இன்னொரு பக்கம் பஞ்ச கன்னிகைகள் என்று வைதிக சமயம் போற்றக்கூடிய கற்பு கரசிகள் யார் யார் அப்படின்னா, அது அகலிகை, பாஞ்சாலி, சீதை, தாரை, மண்டோதரி அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் குறிப்பிடுவாங்க. இதுல அகலிகை என்பவள் தன்னுடைய கணவரான கௌதம முனிவரை விட்டுவிட்டு இந்திரனோடு இருந்தவள். அடுத்ததாக பாஞ்சாலி ஐந்து பேருக்கு மனைவியாக இருந்தவள். இவங்களதான் வந்து கற்புடையவங்க அப்படின்ட்டு வைதிக சமயமே கூறுகிறது. இந்த கற்பு எனப்படும் ஒரு வார்த்தையை பெண்ணின் ஒழுக்கமான தவறான புரிதல் என்று யாருமே காட்ட வேண்டாம். கற்பு கட்டாயம் சமூகத்தில் தேவை என்றால் பாரதியார் சொன்னது போல அதை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே பொதுவாக வையுங்கள், அதை பெண்களுக்கு மத்தியில் மட்டும் திணிக்க வேண்டாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.